வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி எஸ் கொடிக்களம் கிராமத்து வாழ்க்கையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கால்வாசி பேர் ப்ரெஷர் ப்ரெஷர்னு ஆஸ்பத்திரிக்கே போகிறாங்க. அதற்கு காரணம் தலை சுத்தல். நம் முன்னோர்கள் கடைப்பிடித்தது ஒரு அருமையான மருந்து. என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒரு அரு அரை எலுமிச்சம்பழம், ஒரு இஞ்சி துண்டு, இதை நல்லா சாறு எடுத்துக்கிடுவோம்.
வச்சோம்.
நல்லா எப்படி நல்லா மையாக இடிச்சிட்டு இந்த பாருங்கள், நல்லா அப்படி சல்லடையில் வச்சு நல்லா சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்ததுக்கப்புறம் இந்த அரை எலுமிச்சம்பழம் எடுத்தோம்ல, அதனுடைய சாறையும் நம்ம பிழிஞ்சுக்கிடுவோம். பாருங்கள், எலுமிச்சம் சாறு இஞ்சி சாறு ரெண்டையும் கலந்துருவோம். இப்போ சுகர் இருக்கவங்க வந்து ரெண்டு கல்லுப்பு மட்டும் போடுங்க. ரெண்டே ரெண்டு கல்லுப்பு மட்டும் போதும். போட்டு சுகர் இருக்கிறவங்க வந்து தேன் கலந்து குடிக்காதீங்க, சரிங்களா? இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. இதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இதை குடிங்க. கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கமே போக தேவையில்லை. ப்ரெஷரு, தலை சுத்தல் எதுவுமே இருக்காது. நீங்கள் குடிச்சிட்டு கூட டாக்டர்கிட்ட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்.